இது வரைக்கும் ரங்கநாதர் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார், இதுக்கு முன்னாடி அவர் எங்கெல்லாம் இருந்தார்? முதல்ல பிரம்மாவோட சத்தியலோகத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் சத்தியலோகத்திலேருந்து விஸ்வாக்கு கேட்டதுனால இக்ஷ்வாக்கு குலதனமாக பெருமாள் என்ன வந்தார், அயோத்தியில் வந்து சயனிச்சுட்டு இருந்தார். அயோத்தியிலேருந்து ஸ்ரீராமபிரான் விபீஷணர் ஆழ்வாருக்கு கொடுத்ததுனால விபீஷணர் வரைக்கும் இங்கே ஸ்ரீரங்கத்தில் கொண்டு ஏழை பண்ணினார். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற அந்த தர்மவர்மா அப்படின்ற அந்த அரசன் கட்டுன்றதுனால பெருமாள் இங்கேயே சயனிச்சுட்டு இருக்கேன், இதுவே திருவுள்ளம் நன்னா இருக்குன்னு சொல்லி இங்கே இருந்தார். இதுக்கப்புறம் இங்கே திருவுள்ளம் இங்கே இருக்குது. ஆனால் இது வந்து ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்த சரித்திரத்தை பார்த்துட்டோம். ஆமாம், நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிற கதை ஒன்றும் இப்போ இல்லை, துவாபர யுகத்துக்கு முன்னாடி திரேதா யுகத்தில் நடந்த கதை இது வரைக்கும் போயின்னு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீராமனுடைய காலத்தில் விபீஷண ஆழ்வார் இங்கே வந்து பெருமாளை ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை பண்ணதை பற்றி நம்ம பார்க்குறோம். அவர் உற்சவம் கண்டருளத்துக்காக இறங்கினார். இறங்கின இடத்துல அங்கேயே இருக்கேன்னு ஒத்துனுட்டார். அதுக்கப்புறம் இதில் இவ்வளோ தூரம் ஆச்சு. ஆனால் எப்படி வைகுண்ட ஏகாதசி எப்படி இங்கே வந்தது அப்படின்னு, அப்போது தமிழ் மறை அப்படின்னு பேர் நம்மளோட 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு. இந்த 4000 திவ்ய பிரபந்தம் எப்படி கிடச்சது அப்படின்னு சொன்னால், துவாபர யுக கடைசியிலேருந்து அது கலியுகத்தில் முதல் ஒரு 500 வருஷத்துக்குள்ளேயே 10 ஆழ்வார்களும் அவதரித்து பெருமாளுக்கு சிறப்பாக கொண்டாடி நிறைய ஊர்களுக்கு என்ன பண்ணார், நடந்து போய் பெருமாளை சேவித்து அங்கே இருக்கிற பெருமாளுக்கு உகப்பாக இருக்கட்டும்னு தமிழில் நிறைய பாசுரங்கள், தீந்தமிழ், அது இல்லாத பைந்தமிழ், செந்தமிழ் எல்லாமே தமிழுக்கு இந்த அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் ஏற்புடையது தான். அப்புறம் இந்த தமிழை சிறப்பாக பிழை இல்லாமல் உச்சரிப்பு மாறாத நம்ம பேசும்பொழுது அது வந்து தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு பாரதியார் சொன்னார் இல்லையா, அதுபோல் இருக்கும் அந்த தமிழோட சிறப்பு. சில சிறப்பு எப்படி சேர்ந்தது அப்படின்னு கேட்டால், சந்தத்தமிழ்னு ஒன்று உண்டு. அந்த சந்தத்தை சந்த நடையில் பாடும் பொழுது அந்த தமிழ் இப்படி கூட ஒரு வாய்க்குள்ளே நுழைஞ்சி வருமா அப்படின்னு. ஆனால் உண்மையில் சாப்பிட்ற சாமான் வாய்க்குள்ளே நுழையிறது வேறு விஷயம். ஆனால் இதுபோல் தமிழ் வாய்க்குள்ளே நுழைஞ்சி சிறப்பாக அதை மேலும் மேலும் நம்ம சொல்லும் பொழுது நம்ம ஏன் தான் இந்த தமிழை இன்னும் நிறைய வாசித்திருக்கலாம், வயசாகி போச்சு எங்கே வாசிக்கிறது இனிமே அப்படின்ற தோன்ற அளவுக்கு இருக்கும் அந்த தமிழோட சிறப்பு. சரி, இப்போது வைகுண்ட ஏகாதசி எப்படி வந்ததுன்னு கேட்டால், பெருமாளுக்கு முதல்ல ரங்கநாதரை குறித்து 10 ஆழ்வார்கள் பாடியிருக்கார். அப்புறம் இந்த நம்மாழ்வாரோட சிஷ்யரான மதுரகவி ஆழ்வார்களும் பாடியிருக்கார் தமிழ் பாட்டு. அதுக்கப்புறம் பெரியாழ்வாரோட திருக்குமாரத்தியான ஆண்டாள் கோதை நாச்சியார் அவளும் தமிழில் ரங்கநாதரை பற்றி பாடியிருக்கார். அவரும் நிறைய தமிழ் பாசுரங்கள்லாம் சொல்லியிருக்கார். ஸோ பதின்மர் பாடிய பெருமாள்னு சொல்லத்தினால இத்தனை ஆழ்வார்களும் ரங்கநாதரோட சிறப்பு, ஸ்ரீரங்கத்தோட சிறப்பு, ஸ்ரீரங்கத்தை சுற்றி இருக்கிற என்ன சோலைகள், அப்புறம் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் இயற்கையை அழகையும் வர்ணித்து நிறைய பாடியிருக்கா. அதனால் ஆச்சு. இதனால் என்ன பண்ணோம்னா ஆழ்வார்கள் 10 பேர் பாடினது போக இந்த சரணாகதி சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைவா? பெருமாளை சரணாகதி அடையணும், என்னால் என் முயற்சியினால் நான் உன்னை தெரிஞ்சிக்க முடியாது, நீனே அனுகிரகம் பண்ணாதான் கிருஷ்ணா நான் உன்னை அடைய முடியும், அப்பொழுதுதான் உன்னை பற்றி ஒரு குட்டி ஒரு லவலேசமாவது தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சுவாமிகிட்ட சரணாகதி பண்ணால் அவர் தன்னையும் காட்டி கொடுத்து நம்மளுக்கு மோட்சத்தையும் கொடுப்பார் அப்படின்னு. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முக்திதா அப்படின்னு பேர், அது முக்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னு. ஸோ இந்த திருவரங்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எப்படி இந்த உற்சவம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால், இந்த நான் மறை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 4 விதமான மறைகள், ரிக் யஜுஸ் சாமம் அதர்வனம். அந்த மறை என்று சொல்லும்பொழுது அது என்ன பண்ணுன்னா, உண்மை பொருளே தெளிவாக பார்த்த உடனே என்ன உள்ளங்கை நெல்லிக்கனி போல பார்த்து தெரிஞ்சிக்க முடியாதபடி நிஜமான நிஜத்தை மறைத்து தான் சொல்லும். அதை உணர்ந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். அதுக்கு பெரியவாளோட கருத்து, அந்த வார்த்தைக்கு கொடுக்குற இன்டர்பிரேஷன், அது கொடுக்குற மீனிங்கு, அதை பொருள், அந்த செந்தமிழ் அரும்பத விளக்கம், வியாக்கியானம் எல்லாம் எடுத்து சொன்னாதான் நம்மளுக்கு அந்த மறையின் வார்த்தைகளுக்கு பொருள் புரியும். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட நம்மளுக்கு முதல்ல புரியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகமான விஷயந்தான். அதனால் அந்த சமஸ்கிருத மொழியில் இருக்கிற அந்த மறையின் உட்பொருளை கொண்டதாக இந்த ஆழ்வாருடைய பாசுரங்கள் அமைந்திருக்கிறது. அப்படின்னா அந்த ஆழ்வாருடைய பாசுரங்களை பொருள் சொல்கிறதுக்கு நம்ம நினைக்கிற தமிழ் தானே வாசிச்சுட்டே இருந்தால் புரிஞ்சுட்டே வரும்னு. ஆஹா, அப்படிலாம் இல்லை, வாசிச்சுட்டே வந்தால் புரிஞ்சுட்டே வராது, வாசிச்சுட்டே வரும், மறந்துட்டே போகும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா தமிழ் தெள்ளு தமிழ் இல்லைவா? தெள்ளு தமிழ், பைந்தமிழ், தீந்தமிழ், செந்தமிழ் எல்லாத்துக்கும் அதுக்கு எல்லா அடைமொழிகளும் அது சொல்லியிருக்க பொழுது அவ்வளோ எளிமையாக வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது மனதில் நிற்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதற்கும் என்ன பண்ணணும்? பொருள் சொல்லணும், அரும்பத விளக்கம் சொல்லணும், அருஞ்சொற் பொருள் அதை சொல்லணும், அதுக்கப்புறம் அது வியாக்கியானம், அதில் இருக்கிற விரிவான உரைகள் எல்லாத்தையும் சொன்னாதான் அந்த தமிழ் நம்மளுக்கு ஓரளவுக்கு மனசில் நிற்கும். அதுபோல் இருக்குச்சே இந்த ஆழ்வார்களிலேயே கடைசியாக அவதரித்த ஆழ்வார் திருக்குறையிலூரில் பிறந்த திருமங்கை ஆழ்வார். அவருக்கு ஆலிநாடன், கலிகன்றி, அரட்டமுக்கி அப்படின்னு நிறைய அட்ஜெக்டிவ்ஸ் இருக்குது. ஏன்னு சொன்னால் எதை செய்யணுமோ அதை சிறப்பாக தெளிவாக யோசித்து செய்கிற ஒரு பழக்கம் உண்டு. அதனால் அவர் ஒரு பிரதேசத்துக்கு குறுநில மன்னர். அதனாலையும் அவருக்கு வந்து எல்லா விதமான திறமைகளும் இருந்து நாட்டையும் பரிபாலனை பண்ணணும், பெருமாளையும் சேவிக்கணும் அப்படின்ற ஒரு இருந்தது. அவருக்கு ஆடல்மா அப்படின்னு ஒரு குதிரை வச்சுட்டு இருந்தார். அந்த குதிரை எந்த உலகத்துக்கு வேணால் போகுமா. அப்படி போகும்போது அந்த குதிரையில் ஏறி சவாரி செய்து எல்லா ஊருக்கும் போய் பெருமாளை சேவிச்சுட்டு அங்கேருந்து வருவார். அப்படி இருக்கும்பொழுது திருமங்கையாழ்வார் ஒரு தடவை திருவரங்கத்துக்கு வந்து பெருமாளை சேவிக்கும் பொழுது பெருமாளுக்கு நம்ம இங்கேயே இருந்து நல்ல கைங்கரியங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு தோணித்து, அதுவும் பகவத் சங்கல்பந்தான். அப்படி இருக்கும்போது ஆனால் திருவரங்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு நிறைய ராஜாக்கள்லாம் என்ன பண்ணியிருக்கா, கைங்கரியம் பண்ணியிருக்கா. இப்போ கூட நம்ம அங்கே போய் பார்த்து அந்த பெரிய கோவில் சொன்னோம் இல்லையா, இத்தனை ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது அப்படின்னு. அந்த நிலப்பரப்பத்தில் அவ்வளோ பெரிய அந்த பெரிய கோவிலில் 156 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குதுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற கல்வெட்டு, பெருமாளுக்கு கொடுத்துருக்கிற என்ன சாசனங்கள், அங்கே இருக்கிற பெருமாளுக்கு கொடுத்துருக்கிற மானியம், நகை, அவருக்கு இருக்கிற ஆபரணங்கள். நம்ம சாதாரண கடையில் போய் வாங்கினா அது பேர் நகை. ஆனால் பெருமாள் போட்டுன்ற உடனே அதுக்கு என்ன பேர்? திரு ஆபரணம் அப்படின்னு. பெருமாள் வந்து ஆபரணத்தினால தான் அழகாக இருக்காருன்னு இல்லை, பெருமாள் ஆபரணம் இல்லாமையே ஆபரணத்துக்கு அழகு சேர்க்கிற அளவுக்கு இருக்கார் அப்படின்னு. சரி, இவ்வளோ தூரம் இங்கே இருக்கும்பொழுது அந்த திருக்குறையிலூரை திரு அவதார ஸ்தலமாக கொண்ட திருமங்கை ஆழ்வார் பெருமாள்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு கேட்குறார், இதெல்லாம் நான் வந்து கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே பெருமாளை சுற்றி 7 பிராகாரம் இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு தெரியும். தர்மவர்மா கட்டினத்தினால அந்த முதல் சுற்று தர்மவர்மன் சுற்று, அடுத்தது ராஜமகேந்திர சுற்று, குலசேகர ஆழ்வார் சுற்று, ஆலிநாடன் கலிகன்றி அவருடைய 4ஆம் பிரகாரம் அவரோடது, அப்புறம் வந்து அகலங்கன் திருச்சுற்று, அப்புறம் திருவிக்கிரமன் சுற்று, மாட மாளிகை சுற்றுன்னு 7 பிராகாரங்கள், சப்த பிராகார மத்தியே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதுபோல் 7 விதமான பிராகாரங்களுக்கு நடுவில் பெருமாள் சயன கோலத்தில் இருக்கார். அந்த சயனம் வந்து பெருமாளுக்கு அங்கே 4 சதுர்புஜம் இல்லை, ரெண்டே ரெண்டு புஜம் தான். ஒரு புஜத்தை தன்னோட தலைக்கு மேலே தூக்கி தன்னுடைய கிரீடம் இருக்கே அதுக்கு காமிச்ச மாதிரி ஒரு கையும், இன்னொரு இடது கையால் தன்னுடைய திருவடியை சரணம்னு பற்றினா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை வைகுண்டத்தை கூட்டின்னு போவோம் அப்படின்னு நமக்கெல்லாம் சொல்கிற மாதிரி பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்கார், தன்னுடைய இடது கையை தன்னுடைய திருவடிக்கு நேராக காட்டின்னு இருக்கார். வலது கையால் தன் கையை தலைக்கு மேலே தூக்கி ஒசர பிடிச்சின்னு இருக்கார். கிட்ட போய் சேவிச்சவாளுக்கு இந்த இது சரியாக நன்னா மனசில் வாங்கியிருக்க முடியும். நம்பெருமாள் என்ன பண்ணார், 4 திருக்கைகளோட ரொம்ப அழகாக சிரிச்சுன்னு இருக்கார். வந்தியா வா, எப்படி எல்லாத்துலேயும் ஆற்றுல எல்லாரும் சௌக்கியமாக, என்ன சமாச்சாரம் அப்படின்னு விசாரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மனப்பான்மையோடு நம்ம போய் பெருமாளுக்கிட்ட சேவிச்சா அப்படி ஒரு எண்ணங்கள் நமக்கு தோணும். இதுவும் பகவத் சங்கல்பந்தான். அதில் இருக்கிற அந்த ஈடுபாடு, அந்த மாதிரி சேவை பண்ணுறோம், நம்ம பெருமாளை சேவிக்கிறதுக்கு போயிருக்கோம் அப்படின்ற அந்த ஈடுபாடு இதெல்லாம் கூட்டி தரும்.
அப்போது பெருமாள் என்ன பண்ணார், திருமங்கை ஆழ்வார்கிட்ட பேசும்பொழுது திருமங்கை ஆழ்வார் இதை பற்றி கேட்டார். இது மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்குது, ஆசை இருக்குது, அதை சுவாமி நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு. என்ன ஆசை நிறைவேற்றி கொடுக்க சொல்கிற அப்படின்னு கேட்டபொழுது, இது மாதிரி எங்கள் ஆழ்வார்கள் தலைவர் நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து 1000 பாசுரத்துக்கு மேலே பெருமாளை பற்றி போக்கியமாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். இது வரையும் வைகுந்தம் புகுவது விண்ணவர் அப்படி விண்ணவரோட கடமை என்ன, அதில் வந்து மாற்ற முடியாது அப்படின்ற அளவுக்கு பெரிய பெரிய கருத்தெல்லாம் சொல்லி பாசுரங்கள் சொல்லியிருக்கார். அதை சுவாமி ஒரு தடவை செவி மடுத்து எனக்கு வந்து கேட்டு தரணும் அப்படின்னு கேட்டார். ஓ அப்படியா, தமிழ் கேட்க சொல்கிறியா, சிறப்பான தமிழா, சரி கேட்குறனே அப்படின்னு சுவாமி தலையசைச்சாச்சு. ஆனால் இந்த தமிழுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், என்ன தென்தமிழ்ன்றங்க அப்படின்னு கேட்டால், தீந்தமிழ் மட்டும் இல்லை, இது வந்து அகஸ்திய முனிவரால் பொதிகை மலையில் நல்லபடியாக வளர்க்கப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி. தமிழ் வந்து ரொம்ப பழசு, தொன்மையான மொழி. அதில் வந்து நம்மளுக்கு தமிழும் சமஸ்கிருதமும் ரெண்டு கண்கள் போன்றது. பெருமாளுக்கே அப்படி தான். ஆனால் பெருமாள் வந்து இந்த ஆழ்வார் பாசுரங்களை கேட்ட பிறகு எனக்கு முன்னாடி போட்டோம், இப்போ பாடிண்டே போனால் அது எனக்கு காதில் கேட்கும். அதனால் ஆழ்வார் பாசுரங்கள் தமிழ் முன்னாடி போட்டோம், வேதம் தானே அது மறைச்சி சொல்கிறது, அது பின்னாடி வரட்டும் அப்படின்னு கூட சாதிச்சாச்சுன்னு சொல்லுவாள். அதனால தான் பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பொழுது பெருமாளுக்கு முன்னாடி தமிழ் போகும், தமிழ் வேதங்கள் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை அப்படியே சொல்லிகிட்டே போவா. அனுசந்தானம் அது ஆச்சுன்னா பின்னாடி பெருமாள் புறப்பாடு முடியிற இடத்துல வேதம் 4 வேதங்களையும் சொல்கிறதுக்கு நான் வேதம் ஓதிய வல்லவர்கள் பின்னாடி சொல்லிகிட்டே போவா. இதெல்லாம் நம்ம நிறைய கோவிலில் பார்க்குறது தான். ஆனால் இது இத்தனை பெரிய விஷயமும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா 21 நாளைக்கு நடக்கும். அதாவது மார்கழி மாதத்து அமாவாசையிலேருந்து ஒரு முதல் 10 நாளைக்கு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு 10 நாளைக்கு இருக்கும். 11வது நாள் வைகுண்ட ஏகாதசி. அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசி முடிஞ்ச பிறகு அதுலேருந்து 10 நாள் ராப்பத்து இரவு நேரத்தில் அனுசந்திக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி 21 நாள் நடக்கும். 20 நாள் முடிஞ்சு 21வது நாள் இயற்பா சாத்துமுறை அன்றைக்கி 2000 பாசுரத்தையும் ஆழ்வார் என்ன அனுசந்தித்ததை நம்ம சொல்லும்பொழுது பெருமாள் செவிமடுத்து இன்புற்று ஆயிருக்கும். அது அப்படி நடக்கும். 21 நாள் உற்சவம். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு 10 10 நாளைக்கு பிரம்மோற்சவம்னு சொல்லி முதல்ல பெருமாள் இங்கே எழுதினதே எதுக்காக, பங்குனி பிரம்மோற்சவத்தை கண்டருள, அதுக்கு தான். அதுக்கப்புறம் தர்மவர்மா நம்ம ஊருக்கு வந்துட்டார், நம்மளே பெருமாள்னு ஆரம்பித்து சித்திரை மாதத்து ஒரு பிரம்மோற்சவம் நடக்கும், மாசி மாதத்தில் ஒரு பிரம்மோற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பிரம்மோற்சவம், 4 பிரம்மோற்சவம், 4 10 40 நாளைக்கு பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். இதுக்கு அப்புறம் இதெல்லாம் 10 10 நாளைக்கு 11 நாளைக்கு தான் நடக்கும். ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா இல்லை அது பெருவிழா 21 நாளைக்கு நடக்கும். 21 நாளும் தினமும் பெருமாள் மத்தியானத்தில் சாயங்காலத்தில் என்ன பண்ணுவார், இந்த தமிழ் பாசுரங்களை கேட்டு இன்புறுவர். நம்ம எல்லாம் அனுசந்திக்கிறோம், அதை பெருமாள் கேட்டு இன்புறுவார். அதனால்தான் ஸ்ரீரங்கம் எவ்வளோ சிறப்புன்னு கேட்டால் வண்டினம் முரலும் சோலை அப்படின்னு அந்த பாசுரத்தை கேட்டாலும் தெரியும். அப்புறம் பெருமாள் எப்படி படுத்துட்டுருக்காரு கேட்டால், குடதிசை மூடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி. எதுக்கு சுவாமி தெற்க பார்த்துட்டுருக்கார் அப்படின்னு கேட்டால், விபீஷண ஆழ்வான் இருக்கிற ஊர், அதனால் விபீஷணரை தினமும் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய மனசில் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, தினமுமே விபீஷண ஆழ்வார் பெருமாளை வந்து சேவித்து அவருண்ட கொஞ்ச நாள் அளவலாவிட்டு போகிறதா ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போவும் நடக்கிறதா சொல்லுவாள். அந்த நேரத்தில் நம்ம அங்கே இருந்தால் தானே தெரியும். அப்புறம் நம்பெருமாளை நம்ம சேவிக்கும் பொழுது சம்பாஷணைக்கு தகுந்த மாதிரி ரெடியாக காத்துன்னு இருக்கா மாதிரி அந்த தயாரான நிலைமையில் இருக்கிறத நம்ம கிட்டக்க நின்று சேவிச்சா அதை அனுபவிச்சுக்க முடியும். இதுக்கு இன்னும் விரிவாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.